இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல.
ப்ரேயர் பண்ண போறேன் உங்களுக்காக. பைபிள்ல இப்படி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஏசாயா 66ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்குது, ஒரு தாய் தேற்றுவதை போல நான் உன்னை தேற்றுவேன்னு எழுதப்பட்டிருக்குது. அதே போல சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்குது, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்னு எழுதப்பட்டிருக்குது. உண்மையாக உங்க மேல ஆண்டவர் ரொம்ப பிரியமாகிறார். நீங்க ஒரு நாளும் நான் தனிமையா இருக்கேன்னு நீங்க சொல்லவே கூடாது. உங்களுக்காக பல பேர் பல சபை ஜெபம் பண்ணுது, பல ஊழியக்காரங்க ஜெபிக்கிறாங்க. உண்மையாக நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க பிள்ளைகளோ இல்ல மகளோ மருமகனோ இவங்கள கூட நம்மளை வெறுத்து விட்டுடலாம். ஆனா இயேசு உங்களை வெறுக்காத ஒரு நல்ல தெய்வம். உண்மையா அவர் உங்களோட கூட இருக்கிறார். உண்மையா நாங்க வரல, எங்களை அவர் தான் அனுப்பியிருக்கிறார். இந்த இடத்துக்கு வந்து இப்போ வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து எங்களுக்கு சபையில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதுக்கு உங்களுக்கு நாங்கள் முதல் இடம் கொடுப்போம், உண்மையா கொடுப்போம். இப்போது உங்களுக்காக நான் ஒரு ப்ரேயர் பண்றேன். கண்களை மூடுங்க. நீங்க உண்மையா கவலைப்படக்கூடாது. இப்போ பல பேர் பல வீட்டுல இருந்து இங்க வந்துட்டு இருக்கலாம். உங்க பிள்ளைகளால ஒதுக்கப்பட்டு இருக்கலாம், மகளால ஒதுக்கப்பட்டு இருக்கலாம், இல்ல குடும்பம் இல்லாதபடி கூட ஒதுக்கப்பட்டவங்களா நீங்க இருக்கலாம். ஆனா அது உண்மை இல்லை. இயேசு உங்களோட கூட இருப்பார். அவர் உயிருள்ள தெய்வம். பைபிள் சொல்லுது, மரித்தேன், இதோ சதா காலம் உயிரோடு இருக்கிறேன்னு எழுதப்பட்டது. அப்ப இயேசு உண்மையா உயிருள்ள தெய்வம். உங்க கூட இருப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்றேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் வருகிறோம். ஒரு தாய்
தேற்றுவதை போல் நேசர் தேற்றுவார்.
என் ஒரு
தாய் தேற்றுவதை போல் நேசர் தேற்றுவார்.
என் ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மார்போடு
அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவதை போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒரு
தாய் தேற்றுவதை போல் என் நேசர் தேற்றுவார்.
கரம் பிடித்து
நடத்துவார்,
கண்மலை மேல்
நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவதை போல் என் நேசர் தேற்றுவார்.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகமா எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த மதியான வேளையில கூட உங்களோட கரத்துல தாய்மார்களை பார்க்க பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த கடைசி காலத்துல கைவிடாத ஒரே தெய்வம் நீங்க தான் சுவாமி. ஒவ்வொரு தாயாரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வயது சென்று முதி வயதா இருக்கும்போது ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க எழுந்து மரியாதை கொடுத்து அவர்களை கனப்படுத்துன்னு வசனம் எழுதி இருக்குதப்பா. ஆண்டவரே, தாயின பிள்ளைகளால இவர்கள் எந்தெந்த விதத்துல கைவிடப்பட்டிருக்கலாம்ப்பா, ஆனாலும் கண்ணீரை துடைக்கிற தெய்வம் நீங்க தான்ப்பா. இவர்களை தேற்றுகிற தெய்வம் நீங்க தான், இவர்களை ஆற்றுகிற தெய்வம் நீங்க தான். கர்த்தருடைய கரம் இந்த மத்தியான வேளையில் இவர்கள் இறங்கி அவரோட மனதில் யார் யார் மனதில் என்னென்ன துயரத்தோட, என்னென்ன துக்கத்தோட, என்னென்ன சோர்வோட, எந்தெந்த வியாதியோட இருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியாதப்பா. ஆண்டவரே, மறைமுகமா ஆண்டவரே இருக்கிற காரியத்தெல்லாம், அந்தகாரமா இருக்கிற காரியத்தை அறிந்திருக்கிற தெய்வம் நீங்க தான். மனுஷர் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தெய்வம் அப்பா. அவர்களோட சூழ்நிலைகளை எல்லாற்றையும் மாற்ற உங்களை ஒருவராலே முடியும் அப்பா. உங்களோட கரத்தை நீட்டுங்கப்பா. இந்த வேளையில உங்களோட வல்லமை நிறைந்த கரத்தை நீட்டுங்கப்பா. உங்களை தேற்றுகிற கரத்தை நீட்டுங்கப்பா. ஆற்றுகிற கரத்தை நீட்டுங்கப்பா. பலப்படுத்துகிற கரத்தை நீட்டுங்கப்பா. அவர்களை ஆண்டவர் அணைத்து கொள்ற கரத்தை இந்த வேளையில நீட்டுங்கப்பா. சுகமளிக்கிற கரத்தை நீட்டுங்கப்பா. அற்புதம் செய்கிற கரத்தை நீட்டுங்க ராஜா. இந்த வேளையில கூட ஒவ்வொருத்தரும் எந்தெந்த சூழ்நிலை, எந்தெந்த பிரச்சனை இந்த இடத்துல அவர்கள் அமர்ந்து இருக்கிறார்களோ, கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமுள்ள தெய்வமா இருக்கிறீங்க. எல்லாவற்றையும் நிரப்ப போதுமான தெய்வமா இருக்கிறீங்க. இப்போது இறங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நாளும் செய்யத்தக்கதாக கர்த்தர் இறங்கி நீர் கிரியை செய்யணும்ப்பா. இந்த நடத்துறவங்களை கூட கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களோட தேவைகளை கூட ஒவ்வொரு நாளும் சந்திக்கப்பட கர்த்தாவே நீர் உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய கரத்துக்குள்ளேயே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே.
ஆமென். ஆமாண்டா, லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல இப்படி எழுதியிருக்குது. நர வயது உள்ளவங்களுக்கு முன்பாக எழுந்து நில்லுங்க, முதிய வயது முகத்தை கனம் பண்ணுங்கன்னு எழுதப்பட்டது. நீ நர வயதா இருக்கலாம், உங்க முன்னால் ஆண்டவர் எழுந்து வந்திருக்கிறார். அதே போல இங்க முதிய வயது முகத்தை கனப்படுத்துங்கன்ற. உண்மையாக ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். பைபிள் சொல்லுது, அதுதான் கர்த்தருக்கு பயப்படுற பயமா. அப்ப உங்களோட கூட கர்த்தர் இருப்பார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இந்த ஹாஸ்டல்ல இருக்கிற ஒவ்வொரு அம்மா மாரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, முதிய வயது உள்ளவர்கள், நர வயது உள்ளவங்களுக்கு முன்னால எழுந்து நில்லு, முதிய வயது முகத்தை கனப்படுத்துன்னு எழுதப்பட்டு இருக்குது. அது போல இவர்களை நாங்க கனப்படுத்த வந்திருக்கிறோம். ஏசப்பா, உங்க நாமத்தினால இவங்க ஆசீர்வதிக்கப்படணும். இவங்க நல்ல சுகத்தோட பலத்தோட காணப்படணும். யார் சரீரத்துல எந்த நோய்கள் அவங்களோட தொடர்ந்து முட்டி வலியோ, இடுப்பு வலியோ, பிபியோ, சுகரோ, கொலஸ்ட்ராலோ, தைராய்டாவோ, என்ன நோயினால இவர்கள் தொடர்ந்து வேதனைப்பட்டாலும் இந்த வேளையில இயேசு கிறிஸ்து நாமத்தினால் சுகத்தை அவங்களுக்கு கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஒரு விடுதலையை கட்டளையிடுங்க. இந்த நாள் அவங்க அற்புதத்தை காண்ற நாளா இருக்கட்டும். இந்த நாள் அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ற நாளா இருக்கட்டும். அவங்கள ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் இருந்தும் அப்பா, குடும்பம் இருந்தும் கவனிக்காத முறையில இந்த இடத்துல அப்பா தள்ளப்பட்டவங்களை போல காணப்படும். ஆண்டவரே, இவங்க ஒவ்வொருத்தரோட நீ இருக்கணும். இவங்க ஒவ்வொருத்தரையும் நீ ஆற்றி தேத்தணும். ஒவ்வொருத்தரையும் நீ ஆசீர்வதிக்கணும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே.
இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன். உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே. கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே. கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. கவலை என்னை பெருகும் போது கலங்கி போகின்றேன். வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகின்றேன். கவலை என்னை பெருகும் போது கலங்கி போகின்றேன். வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகின்றேன். யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே. கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே. கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை.
உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன். நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன். நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன். உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே.
எங்களை காக்கும் இறைவா, இந்த வேளை உணவை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களுக்கு இந்த வேளை உணவை கொடுத்து உதவிய நல்ல உள்ளங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி. அவங்களுக்கு எல்லாம் thanks சொல்லிட்டு சாப்பிடுங்க.
Thank you so much, ma'am. Thank you, sir.
ரொம்ப நன்றி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க சாப்பிடுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு, வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு, வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, பரிசுத்தரோடு, பரிசுத்தரோடு, மேலே நான் பொன்வீதியில் உலாவிடுவேன், மேலே நான் பொன்வீதியில் உலாவிடுவேன். இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது, நிறைவான ஜெயகோஷம் முழங்கும் போது, தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது, நிறைவான ஜெயகோஷம் முழங்கும் போது, அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டு, அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டு, அன்பராய் இயேசுவோடு அகமகிழ்வேன், அன்பராய் இயேசுவோடு அகமகிழ்வேன். இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். முற்றிலும் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், முற்றிலும் சூட்டி நானும் புகழ்ந்திடுவேன்.
முற்றிலும் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன். முற்றிலும் சூட்டினாலும் உயர்ந்திடுவேன். வாரினால் அடிபட்ட முதுகை பார்க்க, வாரினால் அடிபட்ட முதுகை பார்க்க, ஒவ்வொரு காயங்களால் கூட்டம் செய்வேன். ஒவ்வொரு காயங்களால் கூட்டம் செய்வேன். இந்த இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இந்த இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். பரலோகமே என் சொந்தமே, என்று காண்பேனோ என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ? என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ? பரலோகமே என் சொந்தமே, என்று காண்பேனோ? பசிதாகம், மனதுயரம் அங்கே இல்லை. வருத்தம் பசிதாகம், மனதுயரம் அங்கே இல்லை. விண்ணிடமாந்திப்பேன், விண்ணவர் பாதம் சேர்வேன். விண்ணிடமாந்திப்பேன், விண்ணவர் பாதம் சேர்வேன். பரலோகமே என்று காண்பேனோ? என்று காண்பேனோ? சிலுவையில் அறையுண்டேன், இனி நான் அல்ல இயேசுவே. சிலுவையில் அறையுண்டேன், இனி நான் அல்ல இயேசுவே. அவரின் மகிமையே எனது லட்சியமே. அவரின் மகிமையே.
எனது லட்சியமே. பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ. இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியில் சொந்தமல்ல. இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியில் சொந்தமல்ல. பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவேன். பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவேன். பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ. ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். விசுவாச பாதையில் சோராமல் ஓடிடுவேன். விசுவாச பாதையில் சோராமல் ஓடிடுவேன். பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ.